ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு உங்களில் எத்தனை பேருக்கு குக்கீஸ்னால் ரொம்ப பிடிக்கும்? பட் ஆனால் ஹெல்த் கான்சியஸ் அப்படிங்கிறதுனால அதை அவாய்ட் பண்ணுறீங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க இருந்தால் கண்டிப்பாக இந்த Oats குக்கீஸை ட்ரை பண்ணுங்க. ரொம்பவே ஹெல்தியான Oats Cookies, ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் வீட்லேயே பண்ணிடலாம். நிறைய டிப்ஸுமே இன்பிட்டிவ் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ இது கூட காஸ்டிங், ப்ரைஸிங் எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். ப்ளீஸ் லைக் பண்ணி வீடியோவை பாருங்கள். இதுக்கு ஒரு பவுலில் நான் ஃபிஃப்டி கிராம்ஸ் அளவுக்கு நான் Butter எடுத்துக்கிறேன். Butter வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். இப்போ பட்டருக்கு பதில் நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். Butter வந்து சால்டட் Butter தான் நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ இது கூட நான் Jaggery Powder சேர்த்துக்க போகிறேன். அது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் அளவுக்கு இருக்கும். கப் அளவு பார்த்தீங்கன்னா ஒரு கால் கப் ப்ளஸ் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன். அதாவது அரை கப்பை விட கொஞ்சம் கம்மியான அளவில் நான் இது இது வந்து சுகர் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். உங்கள் வேணும்னா நீங்கள் கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு நல்லா நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா க்ரீமியாக ஃப்ளஃபியாக வர அளவுக்கு நம்ம பீட் பண்ணிக்கணும். ஸோ அதுக்கு முன்னாடி இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் பால் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம வெல்லம் பவுடர் தான் சேர்த்துருக்கிறேன். இதில் கட்டிகள் எதுவும் இல்லை. பட் ஸ்டில் கொஞ்சமாக ஏதாவது இருந்தால் இது பால் சேர்க்கும் போது நல்லாவே மெல்ட் ஆகி நல்லா பீட் ஆகி கிடைக்கும். நல்லா க்ரீமி டெக்ஸ்டருக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பேல் கலரில் வந்திருக்கு. கலரும் சேஞ்ச் ஆகி இந்த அளவுக்கு நமக்கு பீட் பண்ணி கிடைக்கணும். இப்போ இது கூட நான் கொஞ்சமாக Vanilla Essence சேர்த்துக்கிறேன். இதோட சீக்ரெட் இன்கிரீடியன்ட் பார்த்தீங்கன்னா நான் ஆரஞ்சு எசன்ஸ் சேர்த்துக்க போகிறேன். ஸோ இது சேர்க்கும் போது நமக்கு குக்கீஸோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ இது கண்டிப்பாக நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் இந்த cookies ரெடி பண்ணி பாருங்கள். இப்போ இதில் நான் ஒரு கப் அளவுக்கு நான் Oats சேர்த்துக்க போகிறேன். இதோட கிராம் அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கிராம்ஸ் வரும். நீங்கள் Oats நல்லா பவுடர் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இது கூட நான் வந்து கடலை மாவு பார்த்தீங்கன்னா முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துக்க போகிறேன். செவன்டி ஃபைவ் கிராம்ஸ் வரும். Baking powder பார்த்தீங்கன்னா ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். Baking soda one eighth teaspoon, அதாவது கால் டீஸ்பூன்ல பாதி சேர்த்துக்க போகிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கடலை மாவு எதுக்காக ஆட் பண்ணியிருக்கிறோம் பார்த்தீங்கன்னா ஒரு பைண்டிங் ஏஜென்ட் தேவை அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ நம்ம மைதா எதுவும் சேர்க்காததுனால இது கண்டிப்பாக நம்ம ஆட் பண்ணணும். இப்போ அதனால ஜென்ட்ல நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அதிகமான ஒரு அழுத்தம் கொடுக்காம நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இதில் எக்ஸ்ட்ரா நம்ம பாலோ எதுவுமே நம்ம சேர்க்க வேண்டாம். ஏன்னா நம்ம ஸ்டார்டிங்கில் ஆட் பண்ண ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாலே இதுக்கு போதுமானது. இப்போ நம்ம பேட்டர் கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்டிக்கியான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. நம்ம ஹோல்ட் பண்ணால் நல்ல ஷேப் கிடைக்குது. ஸோ இதுதானே பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம cookies பண்ணும்போது கையில் ஒட்டுற மாதிரி இருக்குதுன்னா கையில் கொஞ்சம் Butter அல்லது கீ சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி க்ரீஸ் பண்ணிட்டு நம்ம எடுக்கும்போது நம்ம கையில் ஒட்டாமல் ஈவன் ஷேப்ல நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ அகைன் நம்ம வந்து even shape and weight maintain பண்ணுறதுக்காக நான் ஒரு ஒன் டேபிள் ஸ்பூனோட ஸ்பூனை வச்சு தான் cookies ரெடி பண்ணுவேன்.
இதே மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா எடுத்துக்கிறேன் நான் ரவுண்ட் ஷேப்புக்கு. இப்போ நல்லா ரோல் பண்ணி கையிலேயே நம்ம ரோல் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ எங்கேயுமே கிராக் எதுவும் இல்லை, நல்லா நீட்டாக இருக்குது. ஸோ இது நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுத்தோம்னா நம்ம குக்கி ஷேப்க்கு வந்துடும். இல்லைன்னா குக்கி கட்டர் வச்சு கூட நீங்கள் இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பட் Oats Cookies வந்து இதே மாதிரி ஷேப் கொடுக்கும்போது நல்லாயிருக்கும். கையிலேயே கொடுத்தா இன்னுமே நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே டெக்கரேஷனுக்காக நீங்கள் ஆல்மண்ட் ஃப்ளேக்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ட்ரை ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி கொடுக்கலாம். இல்லைன்னா சாக்கோ சிப் கூட வச்சு நீங்கள் டெக்கரேட் பண்ணலாம். இது உங்களோட விருப்பப்படி நீங்கள் டெக்கரேட் பண்ணி கொடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு பிளைனை தான் கொடுத்துருக்குறேன். ஸோ இதே மாதிரி எல்லா குக்கீஸுமே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதை baking ட்ரேக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். Butter பேப்பர் போட்டிருக்கேன். ஸோ இதை வந்து ஒன் சிக்ஸ்டி டிகிரி நான் ப்ரீ ஹீட் பண்ணியிருந்தேன் ஒரு டென் மினிட்ஸ். இப்போ ஒன் ஃபிஃப்டிக்கு நான் அதை ஷிஃப்ட் பண்ணிட்டு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் நான் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இன்னைக்கு நான் கொஞ்சம் ஓவர் பேக் பண்ணி கொடுத்துட்டேன். பட் நீங்கள் வந்து ஒரு எயிட்டீன் மினிட்ஸ் வரைக்கும் நீங்கள் பேக் பண்ணிங்கனாலே போதும். இப்போ சைட்ஸ் எல்லாம் நல்லா நம்ம கலர் சேஞ்ச் ஆகி கிடச்சிருக்கு. இங்கே ஒரு நல்ல ஸ்மெல் அரோமா வரும். அதை பார்த்தே நீங்கள் வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம் ஓடிஜியை. ஸோ சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சமாக ஓவர் பேக் ஆன மாதிரி இருந்தது எனக்கு. மற்றபடி டேஸ்ட் எல்லாம் சூப்பராக இருந்தது. ஸோ இதே மாதிரி ரெசிபி நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கண்டிப்பாக ஒரு கில்ட் ஃப்ரீ ரெசிபி தான். இதில் மைதா, சுகர் எதுவுமே நம்ம சேர்க்கல. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இதோட வெயிட் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம பண்ண Ingredients வச்சு டோட்டல் வெயிட் நமக்கு வந்தது பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி ஃபோர் கிராம்ஸ் அளவுக்கு நமக்கு cookies கிடச்சிருக்கு. ஸோ இதே மாதிரி உங்களுக்கு ஹாஃப் கேஜி ஒன் கேஜி பண்ணணும்னா இதே மாதிரி நீங்கள் வந்து Ingredients எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இது எப்படி பேக்கிங் பண்ணலாம் அப்படிங்கிறதும் பார்ப்போம். இப்போ ஒரு பாக்ஸில் நான் கீழே வந்து பார்ச்மெண்ட் பேப்பர் பிளேஸ் பண்ணியிருந்தேன். இதுக்கு மேலே நம்ம cookies எல்லாம் நான் பிளேஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதையுமே நம்ம பார்ச்மெண்ட் பேப்பர் வச்சு நான் கவர் பண்ணி அதுக்கப்புறம் லிட்டு வச்சு நான் கவர் பண்ணி கொடுத்துருந்தேன். இப்போ இதுக்கு மேலே நான் ஹேண்ட்மேட் வித் லவ் அப்படிங்கிற ஒரு ஸ்டிக்கரையும் நான் பிளேஸ் பண்ணவுமே இன்னுமே கொஞ்சம் அட்ராக்டிவாக இருந்தது. Cookies நல்லா கூல் டவுன் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம பேக் பண்ணி கொடுக்கணும், இல்லைன்னா சாகி ஆகிடும். ஸோ இது கூடவே எனக்கு ராகி ஆல்மண்ட் cookies கூட எனக்கு ஆர்டர் கிடைச்சிது. ஸோ அதையுமே நான் பேக் பண்ணி இதே மாதிரி கொடுத்துருந்தேன் அவங்களுக்கு. ஸோ இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பிஸ்னஸ் டிப் நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க கேட்குற ஆர்டரை விட நம்ம கொஞ்சம் காம்ப்ளிமெண்ட்ராக ஏதாவது ஒன்று ஆட் பண்ணி கொடுக்கும்போது அவங்களுக்கு நம்ம ப்ராடக்ட் டேஸ்ட் பண்ணுற ஒரு சான்ஸுமே கிடைக்கும். ஸோ அதே மாதிரி எனக்கு நான் ப்ரௌனிஸ் பண்ணி கொடுத்துருந்தேன் அவங்களுக்கு. டேஸ்ட் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்ல ஃபீட்பேக் எனக்கு கிடைச்சிது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் கஸ்டமர்ஸ்க்கு ஒரு ப்ரௌனி ஷார்ட்ஸ் மாதிரியோ இல்லை ஒரு கப் கேக்ஸோ அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒன்று எக்ஸ்ட்ரா நீங்கள் கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு சின்ன ஹாப்பினஸ் இருக்கும், நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். அடுத்து நம்ம காஸ்டிங் அண்ட் ப்ரைஸிங் பார்த்துடலாம். இன்றைக்கி நான் கொடுத்த Ingredients பார்த்தீங்கன்னா லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்குறேன். அதோட காஸ்ட்டுமே நான் டேரெக்டாக கொடுத்துருக்குறேன். ஸோ டோட்டல் பார்த்தீங்கன்னா நமக்கு நைன்ட்டி ருபீஸ் வருது. ஸோ இதோட கூட வந்து லேபர் ப்ளஸ் பேக்கிங் எல்லாம் சேர்க்கும் போது ஒன் தேர்ட்டி ருபீஸ் வரும். நம்ம செல்லிங் பர்பஸ்க்காக பண்ணும்போது நமக்கு ஒன் தேர்ட்டி ருபீஸ் நம்ம காஸ்ட் ஆயிருக்கு. இதோட அப்ராக்சிமேட் செல்லிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டிலேருந்து டூ டுவெண்ட்டி வரைக்கும் நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். பட் உங்கள் ஏரியாவில் ப்ரைஸ் எல்லாம் செக் பண்ணிட்டு அப்புறம் நீங்கள் ப்ரைஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கான இன்க்ரீடியன்ஸுமே நான் லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்குறேன். அதோட செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
I hope இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் உங்கள் சப்போர்ட் எனக்கு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.